ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Arusuvai Asathal. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, thamarai விதைகளை வச்சு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கப் makhana எடுத்துக்கோங்க. ஒரு பத்து டு பதினஞ்சு ரே பிளாக் ரைசின், ரெண்டு டீஸ்பூன் பம்கின் சீட், பத்து கேஷ்யூ நட், ஒரு டுவெண்ட்டி பிஸ்டாச்சியோ கொட்டையை நீக்கிக்கிட்டு ஒரு நாலு டேட்ஸ். பாயில்டு மில்க் வந்து ரெண்டு கப் ஊற்றிக்கோங்க. ரெண்டு கப் ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா திங்ஸுமே பால் நல்லா ஊறுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பத்து ஆல்மண்ட் எடுத்துக்கோங்க. அது தனியாக சோக் பண்ணிக்கணும். செவன் ஹவர்ஸ் அது சோக் ஆகணும். makhana வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். டூ ஹவர்ஸ் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா மில்கில் சோக் ஆகிருக்கும். அப்புறம் அதை ஒரு ஜாரில் மாற்றிக்கோங்க. ஆல்மண்ட் பத்து ஆல்மண்டை நல்லா தோல் உரித்து வச்சுக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு செவ்வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன கப் பாயில்டு மில்க் சேர்த்துக்கோங்க.
இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்தோம் அப்படின்னா சூப்பரான செம்ம டேஸ்டான makhana health drink ready. இது வந்து கால்சியம் குறைபாடு உள்ளவங்க ரொம்பவே வந்து எடுத்துக்கூடிய ஒரு ட்ரிங்குங்க. இந்த டாப்பிங்ஸை வந்து ஆல்மண்ட்ஸை வந்து கிரேட் பண்ணி மேலே போட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு அழகாகவும் நல்ல ஹெல்த்தியான ட்ரிங்கும் நமக்கு வந்து கிடச்சிரும். மக்கானாவோட பெனிஃபிட்ஸ் வந்து நிறையவே இருக்குது. இது வந்து வீக்லி ட்வைஸ் ஆவது உங்களோட டயட் பிளான்ல இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு ட்ரிங்க். ட்ரை பண்ணி பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much. Bye bye. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.